முருகன் குமரன் குகனென்று ஒளிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவு குருபுங்கவ என் குலப்பஞ்சரனே. அன்பு பெரியோர்களே, இன்றைய தினம் நாம் கேட்கவிருக்கின்ற ஜோதிட தலைப்பு திருஷ்டி தோஷம். தற்போதெல்லாம் உங்களுக்கு திருஷ்டி பட்டு விட்டது, திருஷ்டி பட்டு விட்டது என்று சொல்கின்றார்கள் அல்லவா? திருஷ்டி தோஷம், திருஷ்டி தோஷம் என்றால் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? திருஷ்டி தோஷம் என்றால் என்ன, அதனை எப்படி கண்டறிவது என்பதனை குறித்து யோட சாஸ்திர நூல்களில் பிரசன்ன மார்க்கம், பிரசன்ன ரீதி என்ற மலையாள நூல், பிரசன்ன மார்க்கம் என்று சொல்லக்கூடிய மா வடமொழி நூல் அது ஒன்று, பிரஷ்னானுஷ்டான பத்ததி என்ற நூல், இந்த நூல்களிலெல்லாம் அவற்றை குறித்து தெள்ள தெளிவான கருத்துக்களை பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள், திருஷ்டி என்றால் மனிதர்களுடைய திருஷ்டி பட்டதாக பொருள் அன்று. திருஷ்டி தோஷம் என்றால் நடமா இரவில் அல்லது பகலில் நடமாடிக்கொண்டிருக்கின்ற பிசாசுக்கள் மனிதனை பார்த்துவிட்டால் அவர்களுடைய பார்வை மனிதன் மீது படுவதன் மூலமாக அந்த பிசாசுக்கள், இதனை வடமொழியிலே கிரகங்கள் என்று சொல்லுவார்கள். கிரகம் என்பது கோள் என்று பொருள் அல்ல, வேறொன்று விக்கிரகங்கள். அப்படி முப்பத்தி இரண்டு விதமான முப்பத்தி ஆறு விதமான கிரகங்கள் இருப்பதாக, பிசாசுக்கள் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிசாசுக்கள் நடமாடிக்கொண்டிருக்கும் போது அவைகள் மனிதனை பார்த்துவிட்டால் அவைகளால் இவர்கள் இவர்கள் மனிதர்கள் பாதிப்பு உள்ளாவதைத்தான் திருஷ்டி தோஷம் என்று சொல்கின்றார்களே தவிர மனிதர்களின் திருஷ்டி என்று பொருள் அல்ல. இதனை திருஷ்டிபாதா தோஷம் என்று சமஸ்கிருத நூல்களில் சொல்லப்பட்டுள்ளன. அத்தகைய திருஷ்டிபாதைகள் மூன்று விதமாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை கந்துகாமன், ரந்துகாமன், போக்துகாமன் என்று மூன்று விதமாக அந்த பிசாசுக்களை பிரித்துள்ளார்கள். கந்துகாமன் என்பது ஒருவரை கொல்வதற்காக அவனை பின்தொடரும் பிசாசாகும். போக்துகாமன் என்பது தான் பூஜைக்கு வேண்டதா லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா, அதே மாதிரி பூஜைக்காக தனக்கு ஏதேனும் பூஜை கிடைக்காததா என்று சொல்லி மனிதர்களை பின்தொடர்கின்ற தேவதை.
கந்துகாமன். ரந்துகாமன் என்பது நம்மோடு இணைந்து இருந்து நம்மை விரும்பி நம்மோடு இணைந்திருக்கின்ற பிசாசுக்களுக்கு ரந்துகாமன் என்று பெயர். இப்படி மூன்று விதமான பிசாசுக்கள் மனிதனை பிடிப்பதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எந்த மருத்துவ பரிசோதனை செய்யும் வியாதி பிடிகிடைக்கவில்லை, ஆனால் நோயானது குறைந்த பாடுமில்லை என்றால் இத் திருஷ்டி பட்ட திருஷ்டி படுவதால் கூட மனிதனுக்கு வியாதி ஏற்படுகின்றன என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். இதனை பிரசனமார்க்க நூலில் திருஷ்டிபாதா லட்சணம் என்னும் ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த பகுதியின் மூலமாக இவருக்கு திருஷ்டி இருக்கின்றதா என்பதனை உணர்ந்து கொள்வதற்கு சாஸ்திரங்களின் வழிவகைகள் சொல்லப்பட்டுள்ளன. இதனை தவிர்த்து ஜாதக பாரிஜாதத்திலும் ஒரு ஒரு பாடல் இருக்கின்றது. திருஷ்டிபாதா லட்சணத்திற்கு ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக லக்கணத்தையோ லக்ன வீட்டோனையோ பாதகஸ்தானத்துடைய அதிபதி பார்வை செய்தால் அவருக்கு திருஷ்டிபாதா தோஷம் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டுமா. அதுபோன்று ஆரூடமானது சரராசியாக இருந்து லக்னத்திற்கு ஏழில் செவ்வாய் இருப்பதும் திருஷ்டிபாதா தோஷம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதற்கான ஸ்லோகங்கள் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் இங்கே சொல்லிக் கொண்டிருந்தால் மிக நீண்ட பதிவாகச் செல்லும். ஆக திருஷ்டி என்பது, திருஷ்டி தோஷம் என்பது திருஷ்டிபாதா தோஷத்தை தான் நீங்கள் திருஷ்டி தோஷம் என்று சொல்லுகின்றீர்கள். அது மனிதனுடைய தோஷமல்ல, மனிதனுடைய பார்வை அல்ல, மனிதனுடைய திருஷ்டி அல்ல, பிசாசுக்களின் திருஷ்டி. எடுத்துக்காட்டாக ஒரு முறை ஒரு குடும்ப பல பல நபர்களுக்கு திருஷ்டிபாதா தோஷத்தினை குறித்து சொல்லியிருக்கின்றோம். ஒருவர் திடீரென்று இரவில் தூக்கத்தில் எழுந்து விடுவார். எழுந்து மனைவியின் கழுத்தை அப்படி பிடித்து அமுக்கி நசுக்குவார். சற்று நேரத்தில் ஒரு சுயநினைவுக்கு வந்துடுவார். இது எதனால் என்று பார்த்தபோது அது திருஷ்டிபாதா தோஷம் என்பதை உணர முடிந்தது. அதற்கான பிராயச்சித் பொதுவாக கிராமங்களில் என்ன செய்வார்கள் என்றால், இந்த திருஷ்டிபாதையை பானையில் ஆவாகனம் செய்து கா காஞ்சீரம்பாவையில் ஆவாகனம் செய்து கலசத்தில் அடைத்து, காஞ்சிரம் குச்சியில் ஆவாகனம் செய்து கலசத்தில் அடைத்து சில வேறு விதமாக சில பிரயோகங்களை மாந்திரிகர்கள் செய்வார்கள் நம்முடைய கிராமப்புறங்களில். ஆனால் தாந்திரிக முறையில் இதனை திருஷ்டிபாதா தோஷத்தினை பரிகாரம் செய்கின்ற வேறு முறைகளும் உள்ளன. ஆக வியாதி என்பது தீராத போது எந்த மருத்துவத்தாலும் கட்டுப்படவில்லை என்றால் அது திருஷ்டிபாதையின் தோஷமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே திருஷ்டி என்பது, திருஷ்டி தோஷம் என்பது மனிதனுடைய திருஷ்டி என்று உணர்ந்து கொள்ளாதீர்கள், நினைத்து விடாதீர்கள். திருஷ்டி தோஷம் திருஷ்டி பட்டுவிட்டது என்றால் மனிதனுடைய திருஷ்டி பட்டுவிட்டது என்பது பொருள் அல்ல, பேய்கள் இவனை பார்த்து விட்டன என்று நாம் உணர வேண்டும். இத்தகைய திருஷ்டிபாதைகள் எங்கெங்கே இருக்கும் என்பதற்கும் பிரசன்ன ரீதியில் ஸ்லோகம் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது குடி போ போன வீடு, ஆள் எவரும் வாழாத வீடு, நாம் பேசினால் நாம் சப்தமிடும்போது மறுபக்கத்திலிருந்து பிரதிபலிக்கின்ற சப்தத்தை பிரதிபலிக்கின்ற இடம், பாலடைந்த இடம், மைதானம், சுடுகாடு, இந்த மாதிரி இடங்களிலெல்லாம் இந்த திருஷ்டிபாதை நடமாடுவதாக சாஸ்திரங்களில் சொல்ல சொல்லப்பட்டுள்ளது. எனவே அன்பு பெரியவர்களே, திருஷ்டிபாதை ஒருவருக்கு இருக்கின்றதென்றால் அதற்கான சத் தக்க பிராயச்சித்தங்களையும் பரிகாரங்களையும் செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத பதிவாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் பகுத்தறிவு பாதிகளும் கூட இத்தகைய பாதிப்புகள் வரும்போது ஜோதிடர்களை நாடி அதற்கான பிராயச்சித்தங்களை பரிகாரங்களை செய்து கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. வணக்கம். மற்றொரு பதிவின் மூலமாக பதிவின் மூலமாக சந்திப்போம். வணக்கம்.